وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. وقال نبينا صلى الله عليه وسلم: فأكثروا ذكر هذه اللذات، أو كما قال عليه الصلاة والسلام. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம்மோடு வாழ்ந்த ஒரு சகோதரர் மரணித்து அவருடைய தொழுகையில் எல்லோரும் கலந்து அவருக்காக பிரார்த்தனை செய்துவிட்டு இறுதி கடமையாகிய அவரை மண்ணறைக்குள் வைத்து அடக்கம் செய்துவிட்டு இந்த இடத்திலே குழுமியிருக்கிறோம். உண்மையில் ஒவ்வொரு மரணங்களும் இந்த உலகத்தினுடைய யதார்த்தமான உண்மையை எமக்கு தெளிவுபடுத்துகின்றன. இந்த உலகம் என்பது பொய்யானது, இந்த உலகம் என்றது எப்போதும் அழிந்து போகக்கூடியது, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் அழிந்து போகக்கூடியது. வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், அல்லாஹுடைய திருமுகத்தை தவிர இந்த உலகத்தில் எதுவும் மீதம் இருக்காது என்பதை இந்த ஒவ்வொரு மரணமும் எமக்கு ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் நாம் பிறந்திருக்கிறோம் என்றால் நிச்சயமாக நாம் ஒரு நாள் இறக்க இருக்கிறோம் என்பதை நாம் எல்லோரும் நம்முடைய மனதிலே ஆழமாக பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகம் என்பது நிரந்தரமானது கிடையாது என்றால் நிச்சயமாக நிரந்தரமான ஒரு உலகம் இருக்கிறது. அதுதான் யௌமல் கியாமா என்று சொல்லக்கூடிய மறுமை வாழ்க்கையாக இருக்கிறது. எனவேதான் இந்த உலகத்தில் எதுவும் நிலையானது கிடையாது என்றால் நிச்சயமாக நாளை மறுமையில் அனைத்தும் நிலையானது என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலக வாழ்க்கையில் நாம் அல்லாஹுவை திருப்திப்படுத்தி வாழ்வோமாக இருந்தால் நாளை மறுமையில் நாம் நிம்மதியாக சந்தோஷமாக நாளை மறுமையில் விமோசனம் அடைந்தவர்களாக வாழ்வோம். அது நிரந்தரமான வாழ்க்கையாக இருக்கும், நிரந்தரமான சந்தோஷத்தோடு நாம் இருக்க முடியும். அதே நேரத்தில் இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ்வை திருப்திப்படுத்தாத வகையில் நம்முடைய வாழ்க்கை அமையுமாக இருந்தால் அல்லாஹு தஆலா நாளை மறுமையில் நிரந்தரமான அந்த உலகத்தில் நிரந்தரமான நரகத்தில் அல்லாஹு தஆலா எம்மை வீழ்த்தி விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதுதான் அந்த மறுமை வாழ்க்கையாக இருக்கிறது. ஒன்று அது சொர்க்கமாக இருக்கும் அல்லது நரகமாக இருக்கும். எனவேதான் அந்த இரண்டும் தான் நாளை மறுமையில் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதனை படைத்து அந்த மனிதன் இந்த உலகத்தில் எப்படி வாழ்கிறான் என்பதை சோதிப்பதற்காக அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் வாழ்க்கையையும் அதே போன்று மரணத்தையும் வழங்கியிருப்பதாக சொல்கிறான். எனவேதான் அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் எம்மை படைத்துவிட்டு எமக்கான வழிகாட்டிகளை இந்த உலகத்தில் அனுப்பி வைத்துவிட்டு இந்த உலகம் பொய்யானது, இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை சோதிப்பதற்காகத்தான் உங்களை இந்த உலகில் வாழச் செய்திருக்கிறேன் என்பதையும் அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லிவிட்டான். எனவே அன்பார்ந்தவர்களே, இப்படி அல்லாஹு தஆலா தெளிவாக சொன்னதற்கு பின்னாலும் அல்லாஹு தஆலா இந்த உலகம் என்பது அழிந்து போகக்கூடியது, நாளை மறுமைதான் நிரந்தரமானது என்று நாம் உங்களுக்கு சொல்லிவிட்டோம் என்பதையும் நாம் அறிந்துவிட்டு இந்த உலகத்தில் நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்ட அடியார்களாக வாழ்வோமாக இருந்தால் எம்மை போன்ற நஷ்டவாளிகள் யாரும் இருக்க முடியாது. இது அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா எம்மை பார்த்து அழைக்கிறான், எம்மை பார்த்து அழைக்கிறான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம், அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தின் பக்கம் விரைந்து வாருங்கள், நிச்சயமாக மரணம் உங்களை துரத்தி கொண்டிருக்கிறது. குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, நபியை நீங்கள் சொல்லுங்கள், உங்களை மரணம் துரத்தி கொண்டிருக்கிறது, நீங்கள் மரணத்தை விட்டும் விரண்டோடி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஃபஇன்னஹு முலாகீக்கும், அது உங்களை அது அடைந்தே தீரும் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். இது அன்பார்ந்தவர்களே, நான் இன்றோ அல்லது நாளையோ நாளை மறுதினமோ என்று என்னுடைய உயிர் தள்ளாடி கொண்டிருக்கிறது. யாரும் இந்த உலகத்தில் சொல்ல முடியாது, நான் இன்னும் ஒரு பத்து வருடங்கள், இன்னும் ஒரு வருடம் அல்லது இன்னும் ஒரு இருபது வருடங்கள் வாழ்வேன் என்று யாராலும் சொல்ல முடியாத ஒரு வாழ்க்கையாக அல்லாஹு தஆலா இந்த உலக வாழ்க்கை வைத்திருக்கிறான். எந்த நேரத்தில், எந்த இடத்தில், எந்த சந்தர்ப்பத்தில் என்று யாரும் அறியாத வகையிலே எம்முடைய உலக வாழ்க்கையுடைய முடிவை வைத்திருக்கிறான் என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பார்ந்தவர்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது அல்லாஹு தஆலா தந்திருக்கக்கூடிய வாழ்க்கை ஒரு சொற்பமான காலமாக இருக்கிறது, குறுகிய கால வாழ்க்கை. இந்த குறுகிய வாழ்க்கையை நாங்கள் செய்கின்ற நல்ல காரியங்கள் நிச்சயமாக எம்முடைய மண்ணறையில் எமக்கு உதவியாக அமையும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மூன்று விடயங்கள் ஒரு ஜனாசாவை பின்தொடர்கின்றன. அந்த மூன்று விடயங்களில் இரண்டு விடயங்கள் அவரை ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டால் திரும்பிவிடும். ஆனால் ஒரே ஒரு விடயம் அவரோடு மண்ணறையில் தங்கிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாம் சம்பாதித்த சம்பாத்தியங்கள் எம்மோடு வாகனமாகவோ அல்லது வேறு விதமாக வரலாம். ஆனால் அது எம்முடைய ஜனாசாவை அடக்கம் செய்து விட்டார்கள் என்றால் அது எம்மை விட்டு பிரிந்துவிடும். எனவேதான் அன்பார்ந்தவர்களே, உறவுகளும் அதே போன்று எம்மை அடக்கம் செய்து விட்டார்கள் என்றால் எம்மை விட்டு பிரிந்து செல்வார்கள். ஆனால் இந்த உலகத்தில் அல்லாஹுக்காக மாத்திரம் செய்த நல்லமல்கள் மாத்திரம்தான் எம்மோடு இந்த மண்ணறையில் எமக்கு உதவியாக இருக்கும் என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி எமக்கு உதவியாக அமைவது இந்த அமல்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹு தஆலா எப்படி வாழச் சொல்லியிருக்கிறானோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மன்னரை வாழ்க்கையில் உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த உலகத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்களோ அதன் பிரகாரம் வாழ்ந்தோமாக இருந்தால் நிச்சயமாக இந்த மன்னரையில் நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக சொர்க்கத்தை பார்த்தவர்களாக புது மாப்பிள்ளை போன்று தூங்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பார்ந்தவர்களே, அதற்கு மாற்றமாக நம்முடைய வாழ்க்கை அமையுமாக இருந்தால், அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வும் சொன்ன பிரகாரம் எம்முடைய வாழ்க்கை அமையவில்லை என்றால் இந்த மன்னரை வாழ்க்கை என்பது கடினமாகிவிடும். எனவேதான் அன்பார்ந்தவர்களே, இந்த மன்னரை வாழ்க்கை நரகத்தின் வேதனையை சுமந்தவர்களாக வாழக்கூடிய ஏற்பாடு செய்துவிடும். எனவேதான் அல்லாஹ்வை நாங்கள் பயந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் என்னுடைய உயிர் பறிக்கப்பட போகிறது என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அதை யோசிக்கக்கூடியவர்களாக சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபிகளா சொன்னார்கள், அக்திரு திக்ர ஹாதிமில் லத்தாத், அதிகமாக நீங்கள் மரணத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த மரணம் எப்படியான மரணம்? உங்களுடைய சுகண்டிகளை ஒரே அடியாக தகர்த்தெறியக்கூடிய அந்த மரணத்தை நீங்கள் அதிகம் அதிகமாக ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். நான் என்னுடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வியாபாரத்திலே அதிக லாபத்தை பெற்றவனாக இப்படி பல்வேறு விதமான சுகண்டிகளோடு வாழுகின்ற சந்தர்ப்பத்திலே திடீரென மரணம் வரும். அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் அல்லாஹுவை சரியான முகத்தோடு இன்முகத்தோடு சந்திக்கக்கூடிய பாக்கியத்தோடு இருக்க வேண்டுமாக இருந்தால் அல்லாஹுடைய திருப்தியை பெற்றவர்களாக நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் எம்முடைய முடிவு என்பது நல்லதாக அமையும். மலக்குமார்கள் அழகான முறையில் இறங்கி வந்து தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தகாஃபு வலா தஹ்சனு, நீங்கள் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். வாபிஷுரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதுன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயணம் சொல்லப்படும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் நல்லபடியாக வாழ்ந்தோமாக இருந்தால் மலக்குமார்கள் அழகிய தோற்றத்தோடு எம்முக்கு வந்து எம்முடைய உயிரை அழகான முறையிலே இலேசான முறையிலே கைப்பற்றி செல்வார்கள். அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் சந்தோஷமாக மிக நிம்மதியாக எம்முடைய உயிரை விட்டு பிரிகின்ற பொழுது அன்பார்ந்தவர்களே, எம்முடைய மன்னரை வாழ்க்கை நிம்மதியாக அமையும். எனவேதான் அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் வாழுகின்ற நாம், இந்த உலகம் எம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது, எம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது, அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவதை விட்டும் தூரமாக்கிக் கொண்டிருக்கிறது. இப்படி நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமாக இருந்தால் நாம் நினைக்கலாம், என்னுடைய வாழ்க்கை என்பது இப்போதான் இருபது வயது, முப்பது வயது, நாற்பது வயது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, மரணத்திற்கு வயது கிடையாது. நாம் பார்க்கிறோம், எம்மோடு வாழ்ந்த எத்தனை உறவுகள் வயது வித்தியாசம் இல்லாமல் மரணித்து மண்ணறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் அன்பார்ந்தவர்களே, இப்போது வயதுகள் வித்தியாசம் கிடையாது. முன்னொரு காலம் இருந்தது, மரண செய்தியில் கேள்விப்படுவோமாக இருந்தால் ஒன்று அவருக்கு வயது அறுபதாக இருக்கும், எழுபதாக இருக்கும். ஆனால் இப்போது அப்படி அல்ல, காலம் மாறிவிட்டது. மரணம் என்பது மிக வேகமாக என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த பொய்யான உலகத்தில் ஏமாந்து விடாமல் அல்லாஹை திருப்திப்படுத்துகின்ற நல்லடியார்களாக நாம் மாற வேண்டும். குறிப்பாக அன்பார்ந்தவர்களே, தொழுகைகளை நாங்கள் அதிகம் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். ஐந்து நேர தொழுகையை நாம் சரியாக நிறைவேற்றுவோமாக இருந்தால் எல்லா விடயங்களும் சரியாக அமையும், சீராக அமையும். அன்பார்ந்தவர்களே, ஒரு சுபகு தொழுகை தொழுது விட்டார் என்றால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறார். அது தொடர்பாக அவர் எப்பொழுதும் ஏனைய வக்து தொழுகைகளையும் தொழக்கூடிய ஒரு உந்து சக்தியை அது ஏற்படுத்தும். எனவேதான் சுபகு தொழுகையை நாம் எவ்வாறாவது கஷ்டப்பட்டு தொழுது விட்டோம் என்றால் ஏனைய தொழுகைகள் இலகுவாக அமையும். அன்பார்ந்தவர்களே, தொழுகையை நாங்கள் பொடுபோக்காக இருந்துவிடக் கூடாது. நாளை மறுமையில் முதலாவதாக கேட்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்குமாக இருந்தால் தொழுகையாக இருக்கிறது. அந்த கேள்விக்கு நாங்கள் சரியான பதிலை சொல்லிவிட்டோம் என்றால் நாளை மறுமையில் அத்தனை கேள்விகளும் இலகுவாக அமையும். ஆனால் அந்த கேள்விக்கு நாம் சரியான பதிலை சொல்லவில்லை என்றால் அத்தனை விடயங்களும் பாழாகிவிடும். எனவே அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே வாழுகின்ற காலம் இந்த தொழுகையுடைய விடயத்தில் நாங்கள் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நம்முடைய உறவுகளோடு நாங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இந்த உலகத்தில் வாழுகின்ற காலம் உறவுகளை நாங்கள் சேர்த்து வாழுகின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹு தஆலா எம்மையும் சேர்த்து வைப்பான். நாளை மறுமையில் யாரெல்லாம் உலக உறவுகளை பிரிந்து வாழ்கிறார்களோ, நபிகளார் சொல்கிறார்கள், சொர்க்கம் நுழைய மாட்டான் என்று சொன்னார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, வெறுமனே ஜனாசாக்களுக்கும் அதை திருமண வைபவங்களுக்கும் மாற்றி நாம் ஒன்று சேராமல் எல்லா நேரங்களிலும் உறவுகளோடு சேர்ந்து வாழுகின்ற பொழுது, அந்த உறவுகளை நாங்கள் புதுப்பிக்கின்ற பொழுது அதில் பரக்கத் இருக்கிறது, நிம்மதி இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்வோம். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய நாங்கள் பிரதானமாக இந்த ஜனாசாவுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசாவை அடக்கம் செய்து விட்டால் அந்த ஜனாசாவுக்காக பிரார்த்திக்கின்றவரை சொல்லுகின்ற பொழுது சொன்னார்கள், முதலாவதாக அல்லாஹ்வை புகழ்ந்து, இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி, அதற்கு பின்னால் எமக்கு நாம் பிரார்த்தனை செய்து, அதற்கு பின்னால் அந்த ஜனாசாவுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். குறிப்பாக மலக்குமார்கள் அவரிடத்திலே கேள்வி கேட்கின்ற பொழுது அந்த கேள்விக்கு இலகுவான முறையில் பதில் சொல்வதற்காக வேண்டியும், அதே போன்று இந்த மன்னரை அல்லாஹு தாலா சொர்க்கத்தினுடைய வெளிச்சத்தை கொண்டு வெளிச்சமாக்குவதற்கு நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எல்லாம் அல்லாஹு தாலா இந்த மன்னரைக்கு வருகின்ற பொழுதும் நாம் எல்லோரும் அல்லாஹுடைய திருப்தியை பெற்றவர்களாக நிம்மதியான ஒரு வாழ்வதற்கான ஒரு ஏற்பாட்டோடு வருவதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.